Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். 12/4/2024 வெள்ளிக்கிழமை அன்று வசந்த பஞ்சமியானது வந்திருக்கின்றது. பஞ்சமி அப்படின்னு சொல்லும் பொழுதே வாராகி அம்மனை வழிபாடு செய்ய ஒரு உகந்த நாள். இந்த நாள்ல வாராகி அம்மனை வழிபட்டால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். வாராகி அன்னையின் வழிபாடு என்றாலே பஞ்சமி திதி தான். அந்த வகையில இன்று வந்திருக்கக்கூடிய பஞ்சமி திதிய வசந்த பஞ்சமி அப்படின்னு சொல்றோம். இது மட்டுமல்லாமல் இது வளர்பிறையில வந்திருக்கக்கூடிய பஞ்சமியும் கூட, அதுவும் கூடுதலான சிறப்பு. இது அனைத்தையும் விட இந்த பஞ்சமியானது வெள்ளிக்கிழமை அன்று வந்திருக்கு, அதுவும் மேலும் சிறப்பு சேர்க்கிறது இந்த நாளுக்கு. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயார், சுக்கிரன் ஆகியோரின் அருள் ஆசி பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அந்த தினத்துல வாராகி அன்னையை நாம் இந்த முறையில் வழிபாடு செய்யும் பொழுது செல்வ நிலை பல மடங்காக பெருகும் என்று சொல்லப்படுகின்றது. எப்படி வழிபட வேண்டும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். பஞ்சமி திதியானது இன்று மாலை, அதாவது வெள்ளிக்கிழமை அன்று மாலை 5:48 தொடங்கி நாளை மாலை 5:38 வரை இந்த பஞ்சமி திதியானது இருக்கு. வாராகி அன்னையின் வழிபாட்டை இரவு நேரத்துல செய்வதுதான் சிறப்பு. அதனால இன்றைய தினத்துல வாராகி அன்னையை வழிபடுவது நமக்கு பல்வேறு பலன்களை கொடுக்கும். இந்த வழிபாடு செய்வதற்கு வாராகி அன்னையின் திருவுருவப்படம் சிலை இருந்தால் அதற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து தயார் செய்து கொள்ளுங்கள். படம் இல்லை அப்படின்றவங்க ஒரு 5 முகம் கொண்ட அகல் விளக்கை வைத்து அதை வாராகி அம்மனாக பாவித்து தீபமேற்ற வேண்டும். அப்படி 5 முகம் விளக்கு கிடைக்கவில்லை என்றால் 5 அகல் விளக்குகளை தனித்தனியா வாங்கி நீங்க 5 விளக்குகளை தீபமேற்றலாம். எப்படி ஏற்றினாலும் ஒரு தீபம் நெய் தீபமாக இருக்க வேண்டும். 5 தீபம் ஏத்துறீங்க அப்படின்னு சொன்னா அதுல ஒரு தீபம் நெய் தீபமாக இருக்கணும். இல்ல 5 முகம் கொண்ட தீபத்தை ஏற்றினால் அதுல நீங்க கண்டிப்பாக நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். வாராகி அன்னைக்கு நெய்வேத்தியமாக மாதுளை முத்துக்களையும் கிழங்கு வகைகளையும் நவதானியத்தால் செய்த அடை, மிளகு சேர்த்து வடை இப்படியானவற்றை நைவேத்தியமாக படைத்து வழிபடுவது சிறப்பு. எப்பொழுதுமே வாராகி அம்மனுக்கு இது போன்ற நைவேத்தியங்களை படைத்துதான் வழிபட வேண்டும்.
செல்வ வளத்தை பெருக்கிக் கொள்வதற்கான முறை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த தீப வழிபாட்டை இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ளாக செய்ய வேண்டும். இது சுக்கிர ஓரை நேரமாகும். அந்த நேரத்துல வழிபாடு செய்யும் பொழுது சுக்கிர பகவானுடைய அருளாசியும் முழுமையாக நமக்கு கிடைக்கும். இத்துடன் மகாலட்சுமி தாயாருடைய பரிபூரண ஆசியும் நம்மால் பெற்றுவிட முடியும். ஒரு சிறிய தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டுல மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அதற்கு மேல கல் உப்பு பரப்பி வைங்க. இந்த கல் உப்பின் மீது மஞ்சளை கொண்டு ஸ்ரீம் என்ற மந்திரத்தை எழுத வேண்டும். அதன் பிறகு இந்த கல்லுப்பை சுற்றிலும் 6 மொச்சை பயிரை வைக்க வேண்டும். இது சுக்கிர பகவானுக்கு உகந்த தானியம். அதனால கல்லுப்போடு, மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த கல்லுப்போடு இந்த மொச்சை பயிரையும் நாம் வைக்க வேண்டும். இப்பொழுது அந்த ஸ்ரீம் என்ற மந்திர வார்த்தைக்கு மேல் ஒரு அகல் விளக்க வைத்து அதுக்கும் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அதில் மஞ்சள் நிறத்துல திரி போட்டு நெய் ஊற்றி தீபம் ஏற்றி ஓம் வாராகி நமக என்ற நாமத்தை 27 முறை சொல்ல வேண்டும். அதற்கு பிறகு உப்பின் மேல் வைத்த இந்த மொச்சையை நன்றாக தூள் செய்து எறும்பிற்கு தானமாக வைத்துவிட வேண்டும். இந்த கல்லுப்பு, மஞ்சள் இவையெல்லாம் பூஜை அறையில் இருக்கட்டும். மறுநாள் காலை இதை கால்படாத இடத்துல போட்டு விடலாம் அல்லது தண்ணீர்ல கரைத்து விடலாம். இப்படி தீப வழிபாடு செய்தால் உங்களுடைய வாழ்க்கையில செல்வ வளத்தை பல மடங்காக பெருக்கக்கூடிய அருள் நமக்கு கிடைக்கும். மேலும் சுக்கிர ஓரையில அன்னையை வழிபடுவதால் அனைத்து செல்வாதிபதி தெய்வங்களுடைய அருளும் ஆசியும் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடுமே கிடையாது. அதனால இன்று வந்திருக்கக்கூடிய இந்த வசந்த பஞ்சமி நாள்ல வாராகி அம்மனையும் சுக்கிர பகவானையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபட்டு செல்வ நிலையை பெருக்கிக் கொள்வோம். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.